கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நம்முடைய தரிசனத்திலே இருக்கிறதான ஒவ்வொருவருக்கும் இந்த புதிய மாதத்திற்குள் வந்திருக்கிற உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தாமே ஒரு புதிய மாதத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இது மகத்துவமான கிருபை. நாட்களை தேவன் விசேஷித்தப்படுத்துவராக இருக்கிறார். தம்முடைய சீஷர்களுக்கு இயேசு கிறிஸ்து ஜெபமாக சொல்லி தருகிற பொழுது அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு தாரும் என்று ஜெபிக்க சொல்லி தருகிறார். என்று சொன்னால் அந்த நாளுக்குரிய அப்பத்தை தேவன் நிச்சயமாய் தந்தருளுவார். அதே போலத்தான் அடுத்த வாரத்திற்குரிய அப்பம், அடுத்த மாசத்திற்குரிய அப்பம், அதாவது இந்த மாசத்திற்குரிய எல்லா விதமான தேவைகள், எல்லா விதமான நம்முடைய போஜனத்தின் வடிவில் வருகிற எல்லா ஆசீர்வாதங்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆகையால் உங்களுடைய வாழ்க்கையில இந்த புதிய மாதத்திற்குள் வந்திருக்கிற உங்களுக்கு தேவன் அன்றன்றுள்ள அப்பத்தை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலே முதலாவது நம்முடைய தரிசனத்தை உற்சாகமாய் சப்போர்ட் பண்ணியிருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் நாமத்தினாலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. மேலும் இந்த புதிய மாதத்திலே ஒரு புதிய வாக்குத்தத்தத்தோடு கூட உங்கள் மத்தியிலே நிற்கிறேன். இந்த மாதத்தில் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்னென்று சொன்னால், உபாகமம் 1:11 ஆண்டவர் நமக்கு இந்த மாதத்தில் வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். நீங்கள் இப்பொழுது இருப்பதை பார்க்கிலும் 1000 மடங்கு அதிகமாகும்படிக்கு தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. 1000 மடங்கு என்று சொன்னா தேவன் சொன்னா சொன்னதுதான். நம்முடைய விசுவாசம் ஒருவேளை தடுமாற்றம் ஏற்படலாம், பரவாயில்லை. அதனால என்ன, 1000 மடங்கு இல்லைனாலும் 100 மடங்கு பெற்றுக்கொள்ளுங்க, அல்லது 10 மடங்கு தான் பெற்றுக்கொள்ள முடியும்னாலும் பரவாயில்ல, பெற்றுக்கொள்ளுங்க. ஆனா தேவன் கொடுத்த வாக்கு தத்தம் இந்த மாதத்திலே 1000 மடங்கு உங்களை பெருக பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார். உங்களுடைய பொருளாதாரத்திலே, ஆரோக்கியத்துக்கு அடுத்த விஷயத்துல, சமாதானத்துக்கு அடுத்த விஷயத்துல, செய்யக்கூடிய வேலையில, உங்களுடைய வியாபாரத்துல, உங்களுடைய அந்தஸ்துல, உங்களுடைய அதிகார காரியங்களில, உங்களுடைய அறிவில, எல்லாவற்றிலுமே ஒரு பெரிய பெருக்கத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்பதுதான் இந்த மாதத்திற்குரிய ஆணித்தனமான வாக்குத்தத்தம். ஆகையால் நீங்கள் இதை விசுவாசிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த வாக்குத்தத்தம் ஒரு தரிசனத்தில் இருந்து புறப்பட்டு வருகிற வாக்குத்தத்தம். இது தனி மனிதருக்காக கொடுக்கப்பட்டதல்ல, ஒரு தரிசனத்தில் இருந்து கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம். இது நிச்சயமாய் நிறைவேறும். இது தேவனுடைய உறுதி. நீங்கள் விசுவாசியுங்கள். இந்த மாதத்தை இந்த வாக்குத்தத்தத்தின் அடிப்படையிலே நீங்கள் கடந்து செல்லுங்கள். பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் பிடித்து கொள்ளும்படிக்கு, கர்த்தர் உங்களுக்கு உதவும்படிக்கு நிச்சயமா நானும் உங்களுக்காக செபிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த மாதத்திலே 1000 மடங்கு பெருக ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.